எப்பா சாமி, காலையில இருந்து குளூர்ல ஏஞ்சி ஒரு ஒரு வேலையா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமாகுது. குளிரான குளிரா இருக்குது, கை காலு எல்லாம் விரைச்சிக்கும் போலயே. இந்த பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பி அவரை வேலைக்கு அனுப்பி கொஞ்ச நேரம் எங்கன்னா படுக்க முடியுதா? அதுக்குள்ள இவளுங்க வந்துருவாளுங்க. இந்த ருக்குவும் மயிலும் இவளுங்களுக்கு பதில் பேசினுக்கிறதுக்கே சரியா போயிடும். இன்னைக்கு என்னமோ ஆளையே காணோம். பேசாம கம்முன்னு படுத்துற வேண்டியதான். இல்லாட்டி பேசி பேசி நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டு போயிடுவாளுங்க. சொல்லி வாயை மூடல, இவ தான் ஃபோன் அடிக்கிறா. இன்னத்துக்கு ஃபோன் அடிக்கிறான்னு தெரியலையே. ஹலோ சொல்லுடி சோடாபுட்டி.
ஏக்கா என்ன பண்ணினுக்கிற? வீட்டுல இருந்து வெளியவே வரமாட்டேங்கிற. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டல, வீட்டுக்குள்ளேயே இன்னும் முட்டை வச்சுனே உக்காந்துன்னு இருக்கிறியா? வெளியே வா.
ஏய், வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, பாத்திரம் கழுவணும், வீடு துடைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. வெளியே வந்து உக்காந்துன்னு என்ன பண்ண சொல்ற? அப்புறமேட்டுக்கா வரேன், ஒரு நாலு மணிக்கா வரேன்.
சரி சரி, ரேஷன்ல பருப்பு போடுறாங்களாம், கோதுமை போடுறாங்களாம், போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம், வரியா?
இல்லடி நான் வரல, நீ போய் வாங்கிட்டு வா. எனக்கு ரொம்ப கை காலெல்லாம் ரொம்ப அசதியா இருக்குது. பனிக்கு அதுக்கும் காலையில சீக்கிரமா ஏஞ்சி மார்கழி மாசம்னு கோலம் போடுறேன்னா அதனால என்னால ஏஞ்சிக்கே முடியல. கை காலெல்லாம் ரொம்ப வரைச்சின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் நான் கையை காலை நீட்டி படுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா இல்லைன்னா சாயந்தரமா போலாம், ஒரு நாலு மணிக்கா.
ஆமா, நாலு மணி வரைக்கும் அவங்க திறந்து வச்சிருப்பாங்க உனக்காக. வா, இப்போ போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
இல்ல இல்லடி என்னால முடியாது, நீ வேணா போய் வாங்கின்னு வா, நான் நாளைக்கா கூட போய்க்கிறேன். எனக்கு ரொம்ப முடியல, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரி, அப்ப நானும் ருக்குவும் போய் வாங்கிட்டு வரோம்.
சரி சரிடி, நீங்க போங்க, நான் நாளைக்கா வாங்கிக்கிறேன். நம்மளால முடியாதுப்பா சாமி, நமக்கே ரொம்ப டயர்டாகுது. இன்னும் ரேஷன் கடையில் போய் லைன்ல நின்று வாங்கிட்டு வரதுக்குள்ள எனக்கு பெண்டு நிமிந்துரும். நாளைக்கா வாங்கிக்கலாம், இவளுங்களே போய் வாங்கிட்டு வரட்டும். இன்னைக்கு கொஞ்ச நேரம் படுப்போம். நல்லா தூக்கம் வருதுப்பா சாமி, அப்படியே தூங்கிட வேண்டியதான். என்ன சவுண்டு? என்னவோ டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சே. என்னமோ கிளாஸ் மாதிரி ஏதோ விழுந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சே. இரு கிச்சன்ல போய் பார்த்துட்டு வந்துருவோம். நம்ம படுக்கிறப்பதான் ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். ஒண்ணுமே வேலையே, எல்லாமே வச்ச மாதிரியே இருக்குதே. அப்புறம் என்ன சவுண்ட் வந்திருக்கும்? கிச்சன்லயும் ஒண்ணும் இல்ல, அந்த ரூம்லயும் ஒண்ணும் இல்ல, பாத்ரூம்லயும் இல்ல. அப்புறம் என்ன சவுண்ட் இது? ஒருவேளை நம்ம தூக்கத்துல ஏதாச்சும் கனவு கனவு கண்டிருப்போமோ? படுத்தே அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. சரி விடு பாப்போம். என்னடா இது மறுபடியும் சவுண்ட் வருது, என்னன்னே தெரியலையே. என்னவா இருக்கும்? திடீர்னு இப்படி எல்லாம் சவுண்ட் வருது. இது மாதிரி இதுக்கு முன்ன சவுண்ட் வந்ததே கிடையாது. நம்ம எவ்வளவு நாள் தனியா இருந்திருக்கோமே. பேசாம மயிலுக்கும் ருக்குக்கும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமா? ஒரே சவுண்டா வருது, அவளுங்களை கூப்பிடுவோம். என்னமோ தெரியல, எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அவளுங்களை கூப்பிட்டு சொல்லுவோம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கிற ஆளுங்களா பாரு, ரெண்டு பேருமே ஃபோனே எடுக்க மாட்டாளுங்க. இவளுங்க பண்ணா மட்டும் நம்ம உடனே ஃபோன் எடுத்துடணும். எத்தனை வாட்டி பண்ற, ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஒருத்தியாச்சும் ஃபோன் எடுக்கிறாளா பாரு. நம்ம நிலைமை தெரியாம இவளுங்க வேற ஆட்டம் போடுறாளுங்க.
ஹலோ, ஏண்டி ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்களாடி? எத்தனை வாட்டிடி உனக்கும் அவளுக்கும் நான் மாத்தி மாத்தி ஃபோன் பண்றது?
அக்கா நான் தான் ரேஷன் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். உன்னை கூப்பிட்டேன், நீ வரலன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி இப்பதான் ருக்குவை கூட்டுன்னு இதோ போயினே இருக்கிறேன் நான். சரி சொல்லு, எதுக்கு ஃபோன் பண்ண? வரியா நீயும்?
இல்ல இல்லடி நான் வரல. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க. என்னன்னு தெரியல, வீட்ல ஒரே டம டமன்னு சவுண்ட் வருது, சாமானெல்லாம் கீழே விழுது, என்னன்னே தெரியலடி.
என்னக்கா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
டி சாமானெல்லாம் கீழே விழுது, சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டு சொல்றேன், புரியலன்ற. ரெண்டு பேரும் ரேஷன் கடைக்கு அப்புறமா போய்க்கோங்க. முதல்ல இப்ப நீங்க வீட்டுக்கு வாங்குங்க.
சரி சரி நீ பயப்படாத, ரேஷன் கடைக்கு கூட நாங்கள் போகல, அது ரெண்டு பேரும் நான் வரோம். சரியா? நீ பயப்படாத, இதை வந்துடுறோம்.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. பா சாமி, இவளுங்கள வேற இன்னும் ஆளையே காணுமே. ஃபோன் பண்ணி பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் வரலையே. யக்கா
ஏக்கா
அப்படியே முகரையெல்லாம் பேத்துருவேன். ஏண்டி நானே பயந்து போய் நின்னுன்னு இருக்கிறேன், நீங்க வேற வந்து பின்னாடி வந்து யக்கா யக்கான்னு கத்தின்னு இருக்கிறீங்க. என்ன சவுண்டுனே தெரியலடி. நானே பயத்துல உள்ள கூட போகாம அப்படியே நின்ன இடத்துல நின்னுன்னு இருக்கேன். ஏண்டி இப்படி அடி கத்துவீங்க நீங்க? நீங்க கத்துனதுல நானே பயந்துட்டேனேடி.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது பயந்து போய் தான் நின்னுக்கிறேன்னு சொல்லிட்டு. சரி வா, உள்ள போய் பார்க்கலாம் என்னதான் சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு.
அது ஒண்ணும் இல்லடி, அக்கா வைக்கிற குழம்பெல்லாம் நல்லா ருசியா இருக்கும்ல, அதனால எலி பூனை எதனா சாப்பிடறதுக்கு வந்திருக்கோம், அது உருட்டி இருக்கோம். அதை பார்த்துட்டு அக்கா ஏதோ பயந்துட்டு இருக்குதுடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நானும் உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். நான் வச்ச இடத்துல எல்லாமே அப்படியே அப்படியே இருக்குதுடி, எதுவுமே கீழே விழல. ஆனா சவுண்ட் மட்டும் வருது.
சரி சரி வா போய் பார்க்கலாம். நீ அப்படியே பயந்து போய் நின்னுக்கிற, இல்லைன்னா நீ இங்கேயே நில்லு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
செருப்பு பிஞ்சிருண்டி உனக்கு, ஒழுங்கு மரியாதையா வா. ஏ ருக்கு வரியா இல்லையா?
வரேன் வரேன்.
ஏண்டி ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இல்லை இப்போ?
ஆமாடி, ஏதோ கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
அவசரப்பட்டு வேற பெரிய தைரியசாலி மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு வேற சொல்லிட்டு வந்துட்டேன். போறதுக்கு முன்னாடியே ஏதோ சவுண்டு வருதே. ஏய் வரியாடி ருக்கு?
வரியா வரியான்னு கேட்டு நீ இங்கே தாண்டி நின்னுங்கிற, நீ இன்னும் உள்ளே போலடி.
ஆ சரி சரி வா.
என்ன போன வேகத்துல கிளம்பி வந்துட்டாளுங்க இவளுங்க.
அக்கா அக்கா நீ சொன்ன மாதிரி உள்ள ஏதோ இருக்குதுக்கா, ஏதோ கத்துது, சவுண்டு வருதுக்கா.
அதை தானடி நானும் சொன்னேன்.
ஏய் ருக்கு நில்லுடி, ஓட ஓட்டத்துல என் மேல வந்து ஓடற. அக்கா நீ சொன்னது கரெக்டு தான்க்கா, உள்ள ஏதோ இருக்குது போல தெரியுதுக்கா. எனக்கு என்னமோ பேய் இருக்குமோன்னு தோணுது. நான் பேசாம போய் ஒரு சாமியாரை கூட்டின்னு வரட்டா?
ஏய் ஏய் சும்மா இருடி, ஏதோ சவுண்ட் வருதுன்னு தான் சொன்னேன். அதுக்கு போய் சாமியாரை கூட்டு வரட்டான்னு சொல்லிட்டு கேக்குறேன். கொஞ்ச நேரம் இருடி, நம்மளே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அக்கா நீ டைம் வேஸ்ட் பண்ணி நிந்தினா அப்புறம் பேய் வந்து நம்ம மேலே யார் மேலனா ஏறிடும். நம்ம வீட்டில் குட்டி குட்டி பசங்கெல்லாம் வேற இருக்குது, இங்கே தான் விளையாடுது. நீ சும்மா நீ ஆட்டம் போடாத. நானும் மயிலும் போய் ஒரு சாமியாரை நல்ல ஆளாக பார்த்து கூட்டின்னு வரோம், பேயை ஓட்டிடலாம்.
ஏண்டி பேய் இருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியவே தெரியாதேடி, நீங்களே பேய் இருக்குதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களேடி.
பாரு மறுபடியும் ஏதோ சவுண்டு வருது பாரு, பேய் கத்துற மாதிரியே சவுண்டு வருது பாரு. இப்பதான் நான் உங்ககிட்ட சொல்லினே இருக்கிறேன், அதுக்குள்ள சவுண்டு வருது. நான் சொன்னா நீ நம்ப மாட்டேங்கிற, அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு தெரியாது. சரி அப்ப நாங்க ரெண்டு பேர் கிளம்புறோம், நீயும் பேய் கூடயே உக்காந்துரு.
அடியே அடியே விட்டுக்கிட்டு போவாதீங்கடி, இருங்கடி என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
அக்கா அக்கா அக்கா
இங்க பாருடி, நானே பயந்து போய் நின்னு இருக்கிறேன். கம்முன்னு இருடி. இந்த நேரத்துல உனக்கு என்னடி காமெடி வேண்டியது இருக்கு?
அக்கா அப்படியே அந்த செவுத்து ஓரம் திரும்பி பாருக்கா. நான் காமெடியா பண்ற மூஞ்செல்லாம் உடைச்சிருவேன் அக்கா. அங்க திரும்பி பாருக்கா செவுத்தோரமா.
அடி ஆத்தி, என்ன தெரியாது, செவுத்தோரத்துல ஏதோ ஒண்ணு தலையை விரிச்சு உக்காந்துன்னு இருக்குது.
நல்லா பாரு, அது உக்காந்துனா இருக்குது. ஆறு அடி ஒசரத்துக்கு நின்னுன்னு இருக்கு. முடி எவ்வளவு பெருசா இருக்கு பாரு அதுக்கு.
மயிலு மயிலு முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் வாடி. இந்த அக்கா கூப்பிட்டுச்சே நீங்க வந்தா இந்த பேய்கிட்ட புடிச்சு கொடுத்துரும் போலையேடி. வாடி முதல்ல இங்கிருந்து கிளம்பிடலாம். ரேஷன் கடைக்காச்சும் போயிருக்கலாம். சும்மா இல்லாம இந்த அக்கா கூப்பிட்டுச்சின்னு வந்து இப்ப பாரு எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கணும் நம்ம.
அடியே, உனக்கு எவ்வளவு ஒரு திமிரு, என்கிட்ட வாங்கி சாப்பிடறதுக்கு மட்டும் வர, சாம்பார் கொடு, ரசம் கொடு, பொரியல் கொடுன்ட்டு ஒரு அர்ஜென்ட்டுக்கு கூப்பிட்டதுக்கு வாடி போலான்னு சொல்லிட்டா சொல்றேன். மரியாதையா வெளியே போடி நீ.
அடச்சி, ரெண்டு பேரும் சண்டை போறத முதல்ல நிறுத்துங்க. வீட்டுக்குள்ள பேய் வந்திருக்கு, அதை எப்படி வெளியே துரத்துறதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க.
என்னடி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி பேசுறா இவ?
அக்கா அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவ கதையை விடு. முதல்ல இங்க வந்து என்ன ஏதுன்னு பாக்கலாம் வா.
தெரியாதனமா இங்க வந்து நான் மாட்டிக்கினேனே இந்த பேய்கிட்ட.
இது பேய் தானா?
வேணா கிட்ட போய் பாக்குறியா அது பேய் தானான்ட்டு? வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுன்னு தலையை விரிச்சு போட்டுன்னு நின்னுன்னு இருக்கு, இது பேய் தானான்னு கேள்வி வேற கேக்குற நீ.
எப்படிடி என் வீட்ல பேய் வந்திருக்கோம்? ஏய், அது என்னடி கிட்ட வர மாதிரியே இருக்குது எனக்கு.
இரு, பேசாம அந்த பேய்கிட்டயே எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுருவோம். பேயக்கா பேயக்கா, எதுக்குக்கா நீ இங்க வந்திருக்க? பேயக்கா நான் பேசுறது உனக்கு கேக்குதாக்கா? எதுக்குக்கா வந்திருக்க?
மேடம் மேடம் பேய் மேடம், எதுக்கு மேடம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க மேடம்.
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியே ஆகணுமா?
சொன்னாதானே மேடம் எங்களுக்கு தெரியும். திடீர்னு வந்திருக்கீங்க சொல்லாம கொள்ளாம, எதுக்குன்னு எங்களுக்கு சொன்னாதானே தெரியும்.
சரி, நீ இங்க இவ்ளோ கேக்குறனால நான் எதுக்கு வந்தேன்னு சொல்றேன். இதுக்கு முன்னாடி இந்த வீட்ல ஒரு ஆம்பளை தூக்கு மாட்டி செத்து போயிட்டான். அவனோட ஆவிதான் நானு. எனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். இல்ல ஒவ்வொருத்தரையும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
மேடம் மேடம் உங்களுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லை மேடம். நாங்களே ரேஷன் அரிசி சாப்பாடு தான் மேடம் சாப்பிட்றோம். ஒரே குழம்பு நாலு நாளைக்கு வச்சுக்கிறோம் மேடம். தயவு செஞ்சு நீங்க இந்த வீட்டை விட்டுட்டு வேற ஏதாச்சும் வீட்டுக்கு போயிடுங்க மேடம்.
ஏய், என்கிட்டயே நீ இப்படி எதிர்த்து பேசுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
அக்கா அக்கா பேயக்கா கோச்சிக்காதக்கா, எங்க அக்கா லூஸ் மாதிரி பேசுது. ஒரே நிமிஷம் இருங்கக்கா. பேயக்கா நீங்க கோவப்படாதீங்க. அக்கா லூசாக்கா நீ, அதுக்கிட்ட போயிட்டு பக்கத்து வீட்டுக்கு போ, நாங்களே ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்றோம், மூணு நாள் வச்ச குழம்பு சாப்பிட்றோம் அப்படின்னு போய் கதை சொல்லி இருக்க. நீ என்ன சொன்னாலும் அது போவாது. ஒழுங்கு மரியாதையா அது என்னென்ன கேக்குதோ வாங்கி கொடுத்தா அது போயிடும். தேவையில்லாம அதுகிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாத. போய் சொல்லு, நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு சும்மா அதுகிட்ட போய் கதை பேசின்னு இருக்க.
ஏண்டி என்னடி இதெல்லாம், பேய்கிட்ட போய் அது கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்றியேடி நீயும் கொஞ்சம் கூட அறிவில்லாம.
ரெண்டு பேரும் நான் சொல்றதை கேளுங்க. நான் பேய் ஓட்டுற ஆளை போய் கூட்டின்னு வரேன். இந்த பேயை ஓட்டிடலாம்.
பேய் ஓட்டுற ஆளை கூட்டிட்டு வந்தா மட்டும் நான் போயிடுவேனா? நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்க தான் இருப்பேன். நான் சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சா நானே போயிடுவேன்.
அடியை ருக்கு, வாயை மூடிட்டு இருந்து தொலையேண்டி.
என்ன சொல்றீங்க? நான் கேட்கறதெல்லாம் செய்வீங்களா, செய்ய மாட்டீங்களா?
அக்கா, நீ என்ன சொல்றியோ எல்லாமே நாங்க செய்யறோம்க்கா. சரி, இப்ப என்ன வேணும்னு சொல்லுக்கா, லிஸ்ட் போட்டு கொடு, நாங்க போய் வாங்கிட்டு வந்துடுறோம் கட கட கடன்னு.
இவ என்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு வேற சொல்றா.
சரி, நான் சொல்றத எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோ. ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு பிரான் தொக்கு, ஒரு கனவா, வஞ்சிர மீன் முழுசா வேணும் எனக்கு, பன்னெண்டு முட்டை, ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் பாயா, ஆட்டுக்கால் சூப்பு, முட்டை ஃப்ரை, ஈரல் ஃப்ரை எல்லாம் எனக்கு வேணும். அதுவும் இன்னும் அரை மணி நேரத்துல எனக்கு எல்லாமே வேணும். புரியுதா?
ஓ, நல்லா புரிஞ்சிச்சு அக்கா எனக்கு.
அடியே, இந்த பேய் கேட்கறது எல்லாத்தையும் வாங்கணும்னா என் சொத்தை வித்தா கூட வராதுடி. நானே வாடகை வீட்டுல இருக்கிறேன்டி, என்கிட்ட ஏதுடி அவ்வளோ காசு? இது சொன்னதெல்லாம் வாங்கணும்னா மூணாயிரம் தேவைப்படுமேடி.
இதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், பேய் ஓட்டுற ஆளை கூப்பிட்டு வந்தா நமக்கு ஆயிரம் ரூபாயில எல்லா வேலையும் முடிஞ்சிரும். அந்த ஆளும் பேய் ஓட்டிட்டு போயிடுவான், பேயும் போயிடும். நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
அடியை ருக்கு, இப்பதானடி அது பேய் சொல்லுச்சு, என்ன நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா நான் வந்து உங்க மேல ஏறிப்பேன்னு சொல்லுச்சு இல்லடி. தேவையில்லாம ஏன்டி அதை நோண்டுறோம்? அது கேட்டதை வாங்கி குத்து அதை அமுச்சு விட்டுலாண்டி.
ஏ பைத்தியக்காரி, அது என்னடி வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையாடி விருந்து வைக்கிறதுக்கு நம்ம இத்தனையும் கேட்டுன்னு இருக்கு, நீயும் வாங்கி கொடுக்கலான்னு லூசு மாதிரி சொல்ற. நீ சாப்பிடறதுக்கு ஆசைப்பட்டு இந்த கதையை சொல்லி நிக்கிறியாடி, அதுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கலான்னுட்டு.
எப்படியோ போ, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். நீ என்னன்னா பண்ணிக்கோ, நான் ரேஷன் கடைக்கு கிளம்புறேன். நீ போ. போனா போட்டோன்னு உன்கிட்ட ஐடியா சொன்னா நீ என்னையே திட்ட. நீ போ, நான் ரேஷன் கடைக்கு கிளம்புறேன்.
அக்கா நானும் கிளம்புறேன்க்கா.
அடியே அடியே இருங்கடி, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம்டி.
ஆ, சொல்றதே நீ கேட்க மாட்ட. நீ போய் அந்த பேய்க்கு விட்டியே உக்காந்து வாக்குவாதம் பண்ணின்னு இரு. அது உன் வீட்லயே இருக்கட்டும்.
மக்களே, அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.